வணக்கம். இன்று டிசம்பர் 21, 2023. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 80 ரூபாய் 20 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாய் 70 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 807 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 80,700 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,295 ரூபாய்க்கும் 8 கிராம் 50,360 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 62,950 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5,825 ரூபாயாகவும் ஒரு சவரன் 46,600 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 58,250 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.